செஞ்சுட்டா போச்சு.
தருதல தருதல பாரு, எவ்வளோ நேரமாச்சு இன்னும் தூங்குது வேறு. டேய், பக்கத்து வீட்டு ஆட்கள் குடி வந்துருக்காங்க புதுசா, சாமான் தூக்க கஷ்டப்படுறாங்க, போய் ஹெல்ப் பண்ணு பார்ப்போம். எழும்புடா.
பக்கத்து வீட்டு ஆட்கள் வந்துருக்காங்கண்டா, இதுக்கு தானே நான் இருக்கேன்.
அதான்டா நானும் கேட்கேன், நீ எதுக்குடா இருக்கா?
அப்பா என் பைக்கையே பார்த்தீங்களா?
டேய், அடிவாங்க அவங்கள போயிடுறா.
ஆ ஆ ஓகே Okay okay. நான் குலசிப் படிக்கும்போது எங்கள் அப்பா அவருக்காக வாங்கினது, இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எத்தனை நாளைக்கோ. வர வர எங்கள் அப்பா மாதிரியே இதுங்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுச்சு. நம்ம ஏரியாக்குள்ளே பொண்ணா? ஆ இருக்கா இருக்கா. சுற்றுதே தவிர ஓட மாட்டேங்குது, என்னவா இருக்கும்?
அண்ணா.
அண்ணாவா? நம்மள இல்லை.
அண்ணா,
ஆ என்ன?
இல்லை, இந்த பக்கத்து வீட்டில் நீங்கள் இருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் இருக்கோம்.
அந்த பக்கத்து வீடு தான் நாங்கள் புதுசாக குடி வந்திருக்கோம்.
ஆ
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணிடலுமா?
என்ன?
இல்லை, எங்கள் வீட்டு கார்டன் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு, வந்து ஹெல்ப் பண்ணுறீங்களா?
ஆ சரியா வாரனே, ஒரு நிமிஷம். நான் அண்ணா எல்லாம் இல்லை, எனக்கு இப்போ தான் இருபது வயசு ஆகுது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுறீங்களா?
ஆ.
ஊருக்குள்ள எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்திருக்க, உன்னை போல வேற யாரும் இங்க இல்லடி. உன்னை மட்டும் காதலிக்க இங்க நானும் ஓடி வந்த, என்ன மட்டும் வேணாம்னு சொல்லிடாதடி. உன் கூட நான் சேருனாலும் எப்போ நீ கொஞ்சம் சொன்னா போதும். என்னோட வாழ்வோட எல்லாம் மட்டும் கை கோர்த்து நீ வந்தா போதும். என் கண்ணே உன்னோட நெஞ்சின் மேல ஒரு ஓரம் நீ தர வேணும். ஓ முன்னே என் மூச்சு நிற்கும் முன்னே என் கூட நீ சேர வேணும். கேர்ள் ஃப்ரெண்டும் வேற இல்ல, பாய் ஃப்ரெண்டும் தேவையில்ல, என்னோட லவ்வ மட்டும் அக்செப்ட் பண்ணுடி. உனக்காக வந்திருக்க, உனக்குன்னு காத்திருப்பேன், உன்னோட ஹார்ட்ட கொஞ்சம் வாட்ஸ்அப் பண்ணுடி. எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டும் வேற இல்ல, பாய் ஃப்ரெண்டும் தேவையில்ல, என்னோட லவ்வ மட்டும் அக்செப்ட் பண்ணுடி. நான் உனக்காக வந்திருக்க, உனக்குன்னு காத்திருப்பேன், என்ன மட்டும் வேணாம்னு சொல்லிடாதடி அடியே நீ.
விட்ட போய்யா?
அதுக்குள்ளே வேலையை முடிச்சிட்டிங்களா?
ஓ எல்லாம் முடிஞ்சு.
அங்காலேயும் வேலை இருக்குது.
அங்காலையா?
ஆ, அங்கால வாங்க காட்டுறேன்.
ஆ சரியா போ.
போகாத தூரம் போகாத, என விட்டு நீயும் போகாத.
ஏங்க
ஆ,
நான் வாழ
நீங்கள் மட்டும் தானே வந்திருக்கீங்க?
ஏன்?
இல்லை வீட்டை ஒருத்தன் காணல.
நானும் என்னோட அண்ணாவும்.
அண்ணாவா?
ஆ,
இல்லை அவரை வச்சு க்ளீன் பண்ண வச்சிருக்கலாமே.
அண்ணா வெளியில் போயிருக்கான்.
ஆ வெளியில் போய் தரா? அப்போ ஓகே.
ஹே கேர்ள் ஃப்ரெண்டும் வேற இல்ல, பாய் ஃப்ரெண்டும் தேவையில்ல, எல்லாமே நீ தான் சொல்லி வைப்பேண்டி. உனக்காக வந்திருக்க நிமையாக காத்திருப்பேன், எனக்குன்னு எல்லாமாக நீ தான் வேணும்டி. எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டும் வேற இல்ல, பாய் ஃப்ரெண்டும் தேவையில்ல, எல்லாமே நீ தான் சொல்லி வைப்பேண்டி. நான் உனக்காக வந்திருக்க நிமையாக காத்திருப்பேன் எனக்குன்னு எல்லாமாக நீதான் வேணுடி அடியே நீ. ஊருக்குள்ள எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்திருக்க, ஒன்ன போல வேற யாரும் இங்க இல்லடி. அடியே ஒன்ன மட்டும் காதலிக்க இங்க நானும் ஓடி வந்தேன். இன்னையோட ஒன்ன விட்டு எங்க போவேண்டி? உன் கூட ஏய் ஏய் நான் சேருனாலும் இப்போ
வேலை முடிஞ்சா?
இன்னும் இருக்கா?
எனக்கு ஒண்ணு
இல்லை, அண்ணா வந்துட்டார், இனி அவர் பார்த்துக்கணும்.
அப்பாடா வந்தானா? அப்போ நான் போயா?
Thank you. Okay bye.
Ah okay bye. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வாரான்.
மட்டும் கை கோர்த்து நீ வந்தா போதும்.
இன்னைக்கு டவுட்டை கிளியர் பண்ணிடுவோம். அண்ணா அண்ணா அண்ணா
சொல்லுங்கள் தம்பி.
இல்லை, உங்கள் தங்கச்சி சொல்லிச்சு நீங்கள் பிளாக் போட்டு வச்சுக்கலாமே.
ஓ தம்பி வச்சிருக்கேன்.
ஆ ஆ நானும் வச்சுருக்கேன்.
அப்படியா?
ஆ இங்கே இருங்க.
எங்கே? அந்த பிளாக் பெட் இல்லை தம்பி, கராட்டி தெரியுமா?
ஆ
கராட்டி அதில்
ஓ அதுலையா? கங்க்ராச்சுலேஷன். ஆ பாய்.
எது பிரச்சனை சொல்லுங்கள், தட்டி தூக்கிடுவோம்.
ஆ சரி அண்ணா சரி அண்ணா சரி.
சரியா?
இந்த மொக்க காமெடிக்காகவும் பொண்ணு தர மாட்டானே, அவசரப்பட்டு தேரா. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு. அது இன்றைக்கு என்ன வேலையோ?
டெய்லி இங்கேயே பார்க்குறேனே, என்ன செய்கிறீங்க?
ஒன்றும் இல்லை.
ஏன் வேலை எதுவுமே இல்லையா?
இல்லை கெம்பஸுக்கு.
கேம்பஸா?
ஐயோ இல்லை, கெம்பஸுக்கு போட்டிருக்கேன், ரிப்ளை இன்னும் வரல, அதான் பார்த்துருக்கேன்.
ஓ
ஏ ஏன் சிரிக்கீங்க?
ம் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்களை பற்றி எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டாங்க.
ஃப்ரெண்டா?
ஆ
யாது யாரு? நீயா?
ஆமாம்,
என்னத்திரா சொன்ன நீ அப்படி?
எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
எல்லாத்தையுமா?
Flashback.
என்ன? இல்லை நான் பிறகு வந்து பார்க்கனே போ.
சொந்தக்காரர்கள்லாம் வந்து சிரிக்காங்கடா.
சரி நான் பிறகு வந்து பார்க்கனே, எதுக்குன்னு போ.
அப்பா திருக்க வர நிற்கிறார்.
பிரச்சனை இல்லை, நான் பின்னாடி வந்து பார்க்கனே போ. பாப்போம்.
ரிசர்ச் வந்து
ப்ரோ தன்னானே தானே தானே தன்னானே தானே தானே.
இந்த அமெரிக்கானே ஃபஸ்ட் டேர்ம் எக்ஸாம் எழுதி ரெண்டு பாடம் பாஸ் பண்ணா, ரெண்டாவது டேர்ம் எழுதி ஒரு பாடம் பாஸ் பண்ணா, மூணாவது வாட்டி சொல்ல தேவையில்ல, உங்களுக்கு எப்படி கவர்மெண்ட்டுக்கு நாலு பேப்பர் மிச்சம் மாட்ட மாட்டேன். அவன் எழுதாம விட்டான். எழுதவன் நான் சொல்கிறதுக்கு அவனே விட்டான் எழுதாம. இவன் கதையெல்லாம் கேட்காம போய் படித்து பாஸ் பண்ணுற வழியை பாருங்க.
சரி, ஓகே பாய். எக்ஸாம் முடிய மீட் பண்ணுவோம்.
ஆ பாய்.
டேய் நில்லு, உனக்கு தான் இந்த சீனில் இடம் இல்லையே, நீயே வந்த
இதுக்கு தான் வந்து
வந்த வேலை முடிஞ்சில்ல, போ.
ஓ
டேய் நீ வேணா பாரு, எக்ஸாம் முடிய நான் லவ் சொல்லி நான் எப்படி செட் பண்ணுறேன்டு.
போடா டேய், ஏதாவது அவன்கிட்ட பேசிட்டு இருப்பான்.
Over one month later.
அண்ணா, அந்த அக்காவை என்ன பார்த்துருக்கீங்க?
ஓ
உங்கள் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அடைக்குண்ணா.
ஆ
நீங்கள் வேணா பாருங்க, அவங்க வருவாங்க. பாய்.
பாய்ரா.
டேய், நீ இன்னும் வீட்டோ இல்லையாடா?
இல்லை
அங்கே பாருடா, கேட் பூட்டிருக்கு.
கேட் பூட்டிருக்கா?
இவ்வளோ நேரம் நின்று நம்ம பூட்டிருக்கதை பார்க்காம விட்டுட்டோமே.
அவங்க வீடு காலி பண்ணிட்டு போயிட்டாங்கடா.
போய்த்தாங்களா? சரி சரிடா.
போடா விட்டு.
இவ்வளோ நாள் வெயிட் பண்ணாமல் நான் எப்பயோ லவ் சொல்லியிருக்கலாம். இனி எப்போ உன்னை பார்ப்பேன், என் லவ்வை சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியலை.